உயிர் எழுத்துக்கள் 12. ஆ அடுப்பு. ஆ டு இப் பு அடுப்பு. ஆ ஆறு. ஆ ரு ஆறு. ஈ இறால். ஈ ரா இல் இறால். ஈ ஈரல். ஈ ர இல் ஈரல். உ உயரம். உ ய ர இம் உயரம். ஊ ஊறுகாய். ஊ ரு கா ஈ ஊறுகாய். ஏ எறும்பு. ஏ ரு இம் பு எறும்பு. ஏ ஏலக்காய். ஏ ல இக் கா ஈ ஏலக்காய். ஐ ஐப்பசி. ஐ இப் ப சி ஐப்பசி. ஓ ஒப்புரவு. ஓ இப் பு ர உ ஒப்புரவு. ஓ ஓவியர். ஓ வி ய இர் ஓவியர். ஔ ஔடும்பரம். ஔ டு இம் ப ர இம் ஔடும்பரம். ஆய்த எழுத்து 1. அக் அஃறிணை. ஆ அக் ரி நை அஃறிணை. உயிர் எழுத்துக்கள் 12. ஆ அடுப்பு. ஆ டு இப் பு அடுப்பு.
ஆ ஆறு. ஆ ரு ஆறு. ஈ இறால். ஈ ரா இல் இறால். ஈ ஈரல். ஈ ர இல் ஈரல். உ உயரம். உ ய ர இம் உயரம். ஊ ஊறுகாய். ஊ ரு கா ஈ ஊறுகாய். ஏ எறும்பு. ஏ ரு இம் பு எறும்பு. ஏ ஏலக்காய். ஏ ல இக் கா ஈ ஏலக்காய். ஐ ஐப்பசி. ஐ இப் ப சி ஐப்பசி. ஓ ஒப்புரவு. ஓ இப் பு ர உ ஒப்புரவு. ஓ ஓவியர். ஓ வி ய இர் ஓவியர். ஔ ஔடும்பரம். ஔ டு இம் ப ர இம் ஔடும்பரம். ஆய்த எழுத்து 1. அக் அஃறிணை. அ அக் ரி ணை அஃறிணை. உயிர் எழுத்துக்கள் 12. ஆ அடுப்பு. ஆ டு இப் பு அடுப்பு.
ஆ ஆறு. ஆ ரு ஆறு. ஈ இறால். ஈ ரா இல் இறால். ஈ ஈரல். ஈ ர இல் ஈரல். உ உயரம். உ ய ர இம் உயரம். ஊ ஊறுகாய். ஊ ரு கா ஈ ஊறுகாய். ஏ எறும்பு. ஏ ரு இம் பு எறும்பு. ஏ ஏலக்காய். ஏ ல இக் கா ஈ ஏலக்காய். ஐ ஐப்பசி. ஐ இப் ப சி ஐப்பசி. ஓ ஒப்புரவு. ஓ இப் பு ர உ ஒப்புரவு. ஓ ஓவியர். ஓ வி ய இர் ஓவியர். ஔ ஔடும்பரம். ஔ டு இம் ப ர இம் ஔடும்பரம். ஆய்த எழுத்து 1. அக் அஃறிணை. அ அக் ரி ணை அஃறிணை.
Thanks for watching.